தூத்துக்குடி மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை செய்ததாக 127 வழக்கு பதிவு செய்யப்பட்டு 241 பேர் கைது செய்யபட்டுள்ளனர். மேலும் 1.53 கோடி மதிப்பிலான 1535 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யபட்டுள்ளது. மேலும் 185 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யபட்டுள்ளனர் என எஸ்பி பாலாஜி சரவணன் பேட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொலைந்து போன மற்றும் திருடு போன பொதுமக்களின் 100 செல்போன்கள் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டு பொதுமக்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு செல்போன்களை உரியவரிடம் வழங்கினார். செல்போனை பெற்றுக்கொண்டவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மாவட்டத்தில் இதுவரை 10 முறையாக பல்வேறு பகுதிகளில் தொலைந்து போன 87,50,000 மதிப்பிலான 875 செல்போன்கள் மீட்கப்பட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
டீம்ஸ் வாங்க. விளாடிமிர், நீங்க என்ன மாதிரி போகணும்? Export business. Nigerian export business.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், ஆன்லைன் உள்ளிட்ட பல்வேறு வகை மோசடி செய்த 28 வழக்குகளில் 46,59,000 பேரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு மோசடி வழக்குகளில் 19 கோடி 62 லட்சம் பணம் வங்கிகளில் முடக்கப்பட்டுள்ளது. வழக்கு முடிந்ததும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும். மாவட்டத்தில் கடந்த ஆண்டில் 68 கொலை வழக்குகள் பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டை விட 10% குறைவு. 578 பல்வேறு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 27 வழக்குகள் குறைவு. மேலும் இந்த வழக்குகளில் 71% முடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் 3.81 கோடி மீட்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை செய்ததாக 127 வழக்கு பதிவு செய்யப்பட்டு 241 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 1.51 கோடி மதிப்பிலான 1535 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய 185 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அவர் தெரிவித்தார். இந்த பேட்டியின் பொழுது மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் உன்னிகிருஷ்ணன், தனிப்பிரிவு ஆய்வாளர் பேச்சிமுத்து, ஆய்வாளர் சிவசங்கரன், உதவி ஆய்வாளர்கள் அச்சுதன், சுதாகரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
போன செல்போன் எல்லாம் மீட்டு ஒரு 100 செல்போன் 10 லட்சம் மதிப்புள்ள செல்போன்களை வந்து இப்போ மீட்டு இன்னைக்கு அதை உரியவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். இதுக்கு இது 10வது முறையாக நம்ம இந்த மாதிரி ஒப்படைச்சிருக்கோம். இதுக்கு வரைக்கும் மொத்தமாக வந்து 875 செல்போன்கள் வந்து நம்ம மீட்டு கொடுத்துருக்குறோம். ஏறக்குறைய 87,50,000 ரூபா மதிப்புள்ள இது வரைக்கும் கொடுத்துருக்குறோம். ஸோ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு ஒரு 100 செல்போன்கள் ப்ளஸ் வந்து ஒரு 10 லட்சம் மதிப்புள்ளதை கொடுத்துருக்கோம். இது போக இந்த ஆப்ஸ் மூலியமா சில வந்து அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அமௌண்ட்டை போட்டுட்டு வேலை ஜாப் ரிலேட்டட் ராக்கெட்டிங்கு, அது போக வந்து சில ரேட்டிங் சம்மந்தமாக சொல்லி போடப்பட்டதுலையும் அதுலேயும் மீட்ட அமௌண்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து அவங்களுக்கு உரியவர்களிடம் வந்து நம்ம பேங்க் மூலியமாக டிரான்சாக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது இது வரைக்கும் இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு 28 வழக்குகளில் 46,59,000 வந்து சைபர் கிரைம் மூலியமாக மீட்டு கொடுத்துருக்குறோம். இது போக அமௌண்ட்டு நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏறக்குறைய 19 கோடியே 62 லட்சம் வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம். பல்வேறு வழக்குகள் சம்மந்தப்பட்டது. அதுவும் கோர்ட்டிலிடமிருந்து உரிய முறையில் வந்து ஆர்டர் பெற்று அதுக்கப்புறம் நம்ம அது கொடுக்கப்படும். இது போக வந்து லாஸ்ட் இயரை பொறுத்தளவுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தமாக அதாவது பல்வேறு முயற்சிகள் எடுத்ததன் மூலியமாக காவல்துறையினுடைய செயல்பாடுகளினால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் வந்து குறைந்துள்ளனன்னு சொல்லலாம். அதில் எடுத்துட்டோம்னா லாஸ்ட் இயரோட மர்டர் கேஸை கம்பேர் பண்ணுறப்போ 68 மர்டர் கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணுறப்போ இது ஒரு 10 மர்டர் கேஸ் குறைவாக இருக்குது. அது போக வந்து மற்ற இதுவுமே அதாவது கிரைம் அஃபென்சஸுமே எடுத்துட்டா 20 கேஸ் பக்கம் குறைஞ்சிருக்குது. லாஸ்ட் இயரில் நம்ம நடந்ததில் 598 இருந்தது 22ல், இப்போ 578 கேஸ் தான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 70% வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டு ஏறக்குறைய 3 கோடியே 87 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வந்து மீட்கப்பட்டது. பணம் மற்றும் பொருட்கள் மீட்கப்பட்டு உரியவரிடம் அவங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது போக கஞ்சாவை வந்து ஒரு முன்னேற்பாடோட பல நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டு வந்ததில் லாஸ்ட் இயரை பொறுத்தளவு 127 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 249 கைதிகள் எதிரிகள் வந்து கைது செய்யப்பட்டு ஏறக்குறைய 1 கோடியே 53 லட்சம் மதிப்புள்ள ஒரு 1535 கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் கஞ்சா வந்து முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் யார் யாரெல்லாம் நெட்வொர்க் இருக்காங்களோ, அதாவது ஒரு குறிப்பிட்ட அவங்களோட மட்டும் இல்லை, யார் ஈடுபடுறாங்களோ இல்லை, அவங்களுக்கு அடுத்தடுத்து எங்கெங்கெல்லாம் நெட்வொர்க் இருக்காங்க, அப்வர்ட் லிங்க் டவுன்வர்ட் லிங்க் அவங்களையுமே வந்து கைது செஞ்சுருக்கோம். கைது செஞ்சு அவங்களையும் வந்து இதில் எடுத்திருக்கோம். கூண்டாஸை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் இயரில் 185 கூண்டாஸ் நம்ம வந்து போட்டு அடைச்சிருக்கிறோம். குண்டர் தடுப்பு வச்சிருந்தோம். அதில் வந்து 30 பேர் வந்து இந்த கஞ்சா மற்றும் கஞ்சா போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் 185 பேர் இருக்கு. அதில் குறிப்பிடத்தக்க வகையிலன்னா ஒரு கஞ்சா ஆயில் கடத்தின 2022ல இருந்தவங்களுக்கு அந்த 5 பேருக்கு வந்து 10 வருடம் கடுங்காவல் தண்டனையும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அது உடனடியாக வழக்கு கொண்டு வந்து நடத்தி அதில் வந்து 10 வருட கடுங்காவல் தண்டனையும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இது போக வந்து பொதுமக்களிடத்துல ஒரு நல்லுணர்வோடு இருக்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளையும் நம்ம காவல்துறை சார்பாக நம்ம எடுத்துட்டு வரோம்.
காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில் செய்வதற்கு அனைத்து முழு முயற்சிகளும் செய்யப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.